வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
ஜோதிட மகாபாரதம் கொஞ்சம் இடைவெளி விட்டு,
ரொம்ப இடைவெளி ஆயிடுச்சு.
ஆமாம், கொஞ்சம் வந்து எல்லாம் நம்மளுடைய வேலையின் காரணமாக, எடிட்டருடைய இடமாற்றத்தின் காரணமாக மாறிப்போச்சு. Right, okay. ஜோதிட மகாபாரதத்தில் நம்ம மேசத்தில் வந்து அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரிஷபத்தில் வந்து கார்த்திகை, ரோகிணி ஆகிய இந்த பாட்டு வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து மிருகசீரிட நட்சத்திரத்தினுடைய முதல் பாதி. ஒரு நட்சத்திரத்தினுடைய பாதி வந்து இங்கே இருக்கும் மிருகசீரிடத்தில், மறுபாதி வந்து உங்களுக்கு மிதுனத்தில் அமையும்.
முதல்ல கற்றுட்டு போயிட்டோம்.
அதனால் இந்த மிதுனத்தில் அமையும் போது கேரக்டர்ஸ் வேறு. ஒரே நட்சத்திரமாக இருந்தாலும் ரிஷப லக்னத்தில் வரக்கூடிய அந்த மிருகசீரிட நட்சத்திரத்தினுடைய பகுதியினுடைய கேரக்டர்ஸ் வேறு, மிதுனத்தில் வரக்கூடிய கேரக்டர்ஸ் வேறு. ஏன்னா இந்த நட்சத்திரம் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரம் அது. ஆனால் ராசி பெண் ராசி அப்படிங்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, இது ஆணுக்குரிய செவ்வாய்ங்கிற ஒரு ஒரு ஆளுமை தன்மை அதிகமாக உடைய நட்சத்திரத்தில் பெண் ராசியில் அமையுது. அப்படின்னா இந்த கேரக்டர் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்குன்னா ஒரு ஆணுக்குரிய கம்பீரம் இருக்கணும், கொஞ்சம் பெண் தன்மையும் இருக்கணும். அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து ஏன்னா ஒரு கேரக்டருடைய இது சொல்லுவேன். ஏன்னா ரிஷபங்கிறது வந்து உங்களுக்கு அதிகமான கலைத்தன்மையுடைய லக்னமாக, ஏன்னா சுக்கிரனுடைய வீடு இல்லைங்களா, அதனால் அதில் வந்து ஒரு கலைத்தன்மை இருக்கணும், ஆழ்ந்த சிந்தனை இருக்கணும், ஒரு புன்சிரிப்பு இருக்கணும். ஆனால் செயல் மட்டும் ஒரு உங்களுக்கு கம்பீரமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு ஒரு ஆளுமைத்தன்மை அதிகமாக உடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து எப்பவுமே ஒரு அடக்குமுறையை கையாளக்கூடியது, ஒரு பிடிவாதத்தன்மை உடையது, அதனுடைய நட்சத்திரம் அது. பார்க்குறதுக்கு தோற்றத்துக்கு வந்து ரொம்ப கேஷுவலாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அவங்களுடைய செயலில் வந்து ஒரு பிடிவாதத்தன்மையை அவங்க விட மாட்டாங்க. இது வேணும் அப்படின்னா வேணுங்கிறதுல ஒரு அடமன்ட்டு இருக்கும் இல்லைங்களா. எனக்கு இது வேணும்னு ரஃபாக சொல்கிறது வேறு, வேணும் அப்படிங்கிறத அழுத்தமாக மற்றவங்களுக்கு தெரிவிக்கிறது வேறு. இந்த மற்றவங்களுக்கு அழுத்தமாக தெரிவிக்கக்கூடிய கேரக்டராக இவங்க இருப்பாங்க பெரும்பாலும். ஏன்னா ரிஷப லக்கணம் சுக்கிரனுடைய ஆதிக்கம் உடையங்கனால கலைகள் மேலே ரொம்ப ஈடுபாடு உடையவங்களாக இருந்தாலும் கூட அதுலேயும் ஒரு ஆளுமைத்தன்மை இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இந்த மிருகசீரிடம் அமையுது. அதனால் மகாபாரதத்தில் பார்த்திங்கன்னா இதுக்கான ஒரு கேரக்டர், எந்த கேரக்டர் எடுத்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, சிகண்டியினுடைய கேரக்டர் இதுக்கு ரொம்ப ரொம்ப ஆப்டாகும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, சிகண்டி வந்து ரெண்டு நிலை உடைய நபராக இருந்தவங்க. பிறக்கும்போது பெண்ணாக பிறந்தவங்க, அப்புறம் ஆணாக மாறினவங்க, அப்புறம் இறுதியில் வந்து அவங்க பெண்ணாக மாறினவங்களாக கதையில் காட்டப்படும். அப்போ அவங்கள்ட்ட வந்து ஒரு இந்த சிகண்டிட்ட ஒரு பிடிவாதத்தன்மை இருக்குது பாருங்க.
பெரிய எதிர்க்கக்கூடிய வல்லமை இல்லை உடல் ரீதியாக, ஆனால் ஒரு பெரிய கேரக்டரை வந்து வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு பிடிவாதத்தன்மை இருக்குது, அதுக்குள்ளே இருக்குது. அப்போ அதனால தான் அந்த சிகண்டியினுடைய கேரக்டர் வந்து நான் வந்து இந்த கேரக்டருக்கு நான் எடுத்துக்கிட்டேன். ஆணாக இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட பெண் தன்மை இருக்கும், பெண்ணாக இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட ஆண் தன்மை இருக்கும். அதாவது பர்சன்டேஜ் ஜாஸ்தியாக இருக்கிறது எது இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரியாக இருக்கும். அதனால தான் இந்த கேரக்டர் நம்ம எடுத்துக்கிறோம். அதனால் நீங்கள் திருநங்கைன்னு போயிடக்கூடாது. இந்த கேரக்டரில் வந்து ஆண் இருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்கள்ட்ட பெண் தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பெண் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு ஆண் தன்மை அதிகமாக இருக்கும், ஆளுமைத்தன்மை பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இதுதான் சொல்கிறேன். இப்போ ஆணுக்கு வந்து இயற்கையாகவே அவங்களுக்கு ஆளுமைத்தன்மை இருக்குது. அதனால் இது ரொம்ப ஜாக்கிரதையாக கையாள வேண்டியிருக்குது இந்த கேரக்டரை. ஏன்னா எல்லாருமே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்கெல்லாம் அப்படி சொல்லிடக்கூடாது இல்லைங்களா? ஏன்னா அதுக்காக தான் சொல்கிறேன், அந்த தன்மை அவங்களுடைய தன்மை எப்படி இருக்குன்னா பர்சன்டேஜ் விதத்தில் வித்தியாசப்படும்.
இப்போ இந்த மகாபாரத கேரக்டரில் வந்து இந்த சிகண்டி எடுத்திருக்கேன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாம்,
இந்த சிகண்டி கேரக்டர் அந்த கதையில் எப்போ ஸ்டார்ட் ஆகுது?
ரெண்டு விஷயத்தை பேசி ஆகணுங்க. ஏன்னா சிகண்டியினுடைய கேரக்டருடைய முன்ஜென்ம கேரக்டர்னு ஒன்று இருக்குது. அதுதான் வந்து உங்களுக்கு அம்பா. அதனுடைய தொடர்ச்சி தான் அவங்களுடைய இறப்புக்கு அப்புறம் வரக்கூடிய கேரக்டர் தான் அந்த சிகண்டி. சிகண்டியும் வந்து அந்த யாகத்திலேருந்து அந்த துருபதன் இருக்கான் இல்லைங்களா, துருபதனுடைய யாகத்தில் அவன் வந்து ஒரு எனக்கு ஒரு பெண்ணு வேணும் ஒரு ஆணு வேணும் அப்படிங்கிற மாதிரியாக, ஏன்னா துரோணரை கொல்லக்கூடிய ஆணும் அர்ஜுனனை மணக்கக்கூடிய பெண்ணும் வேணுங்கிறதுக்காக தவம் பண்ணுறான். அதில் வந்து சிகண்டி முதல்ல வர்ற கேரக்டர், அந்த யாகத்தில் முதல்ல வரக்கூடிய கேரக்டராக அந்த சிகண்டி இருக்காங்க. அப்போ அந்த சிகண்டி வரும்போதே என்ன ஒரு அசரீரி கேட்குதுன்னா, அந்த பெண்ணை நீங்கள் ஆண் மாதிரி வளர்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னா அந்த ஆண் மாதிரியே அவனை வளர்க்குறாங்க. இப்போ வந்து ஒரு போர் பயிற்சிங்கும் போது உங்களுக்கு யார்கிட்டயா கற்றுக்கணும் இல்லைங்களா? அப்போ வந்து துரோணர்கிட்டே கற்றுக்கிறதுக்கு அனுப்புகிறாங்க துருபதன். ஆனால் துரோணர் என்ன சொல்கிறாருன்னா, இவனுடைய தன்மை சரியாக இல்லை, பெண்ணுக்குரிய தன்மையெல்லாம் அவன்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுக்காக நளினம், ஒரு நளினம் இருக்கு இல்லைங்களா, அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, நான் கற்றுக் கொடுக்க மாட்டேங்கிறார். துரோணர் கற்றுக் கொடுக்க மாட்டேங்கிறார். கற்றுக் கொடுக்கலன்னொன்னே இவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு தலைவர் யார், பீஷ்மர் இல்லைங்களா, பீஷ்மர்கிட்ட போய் நிற்கிறார். எனக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்க, எனக்கு யாரும் கற்றுத்தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே பீஷ்மருக்கு தெரிஞ்சு போச்சு,
இவர் தான் நம்மளை காலி பண்ண போகிற ஆள்.
வந்திருக்கிறது அம்பான்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனாலும் தன்னுடைய இதில் வந்து ஒருத்தன் வந்து கேட்குறான் இல்லைங்களா, ஆமாம், கேட்ட உடனே வந்து ஒன்று நான் கற்றுறேன், யார் இந்த கற்றலை நான் கற்றுக் கொடுக்குன்னு சொல்லி அவர் அவனுக்கு போர் பயிற்சியை கற்றுக் கொடுக்குறார்.
அது விருச்சகமாச்சு சார். அது
கற்றுக் கொடுத்ததுக்கு பிறகு அவன் நாட்டுக்கு வரான், துருபதன் வர்றான், வந்து இந்த மாதிரி நான் போர் பயிற்சி நான் கற்றுட்டேன்னு சொன்னோடனே இப்போ கல்யாணம் ஏற்பாடு நடக்குது.
ம்.
அவன் வந்து பெண்ணுங்கிறதாவே அவனுக்கு யோசனையே இல்லை துருபதனுக்கு. ஆண் மாதிரியே வளர்த்தாச்சு, ஆண் மாதிரியே இப்போ கல்யாணம் பண்ணணும். இப்போ ஊராரெலாம் நினைப்பாங்க இல்லையா, இவ்வளோ தூரம் ஆண் மாதிரி வளர்த்துட்டு இப்போ திடீர்னு பெண்ணுன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அதனால் என்ன பண்ணுறான், இப்போ கல்யாணமும் அவன் ஏற்பாடு பண்ணிடுறான்.
இது ராஜா தான் சொல்லனாலும் அவங்க அம்மாவுக்காவது தெரிய தேவையில்லையா, அந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தடுத்துருக்கலாம்ல.
இல்லை இல்லை அவங்க அம்மா சொல்கிறாங்க, சிகண்டி வந்து அவங்க சொல்கிறாங்க, நீ ஒரு பெண்ணு, நீ வந்து திருமணம் பண்ணிக்கிறத நீ எப்படி நீ விரும்பலாம் அப்படின்னு கேட்கும்போது அவள் ஒரு காரணம் சொல்கிறான், எனக்கு ஆணாக இருக்கத்தான் விருப்பம், பெண்ணாக இருக்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு ஒரு சிகண்டி சொன்னோம்னா தாய் ஒன்றும் சொல்ல முடியல. சரி அது வந்து ஊருக்காக நடக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தாய் விட்டுறாங்க. ஆனால் இதை யார் முன்னெடுத்து நடத்துகிறாங்க அப்படின்னா நாரதர் முன்னெடுத்து நடத்துகிறாரு.
ஓ,
சிகண்டிக்கு திருமணம் பண்ணுறத நாரதர் முன்னெடுத்து நாரதர் போய் பெண்ணு கேட்குறாரு. இரணியவர்மன்கிற ஒரு அரசன்ட்ட போய் பெண்ணு கேட்குறாரு. இந்த மாதிரி துருபதனுடைய மகன் ஒருத்தன் இருக்கான் சிகண்டினி, நல்ல திறமையானவன், நல்ல போர் பயிற்சியெல்லாம் எடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. இரணியவர்மன் நாரதர் சொன்னோன்னா அவன் வந்து பொண்ணு கொடுக்க தயாராகிடுறான். திருமணமும் நடந்துருது. நம்ம சொன்னோம் இல்லைங்களா, திருமணம் யார் மூலமாக நடக்குதுன்னா இப்போ நாரதர் மூலமாக நடக்குது. இப்போ இந்த முதல்ல உங்களுக்கு வந்து பெண்ணுன்னு தெரிஞ்சு போனவுடனே அந்த பெண் வந்து தன்னுடைய தந்தைகிட்ட சொல்கிறான், அந்த மாதிரி வந்து ஆணே இல்லை, நியாயத்தை கேளுங்கன்னு சொல்லி இப்போ இரணியவர்மன்ட்ட போய் முறையிடுறான். முறையிடறோன்னா இப்போ இரணியவர்மன் வர்றான்னு தெரிஞ்சவனு தான் சிகண்டி இங்கேருந்து வெளியேறான். சிகண்டி வந்து வெளியேறதுக்கு காரணம் என்னென்னா, தந்தை வர்றாரு, தந்தை வந்தான்னா இது நிரூபிக்கிற மாதிரி ஆகிடும், நம்ம இங்கே இருந்தோன்னாக்க தந்தைக்கு அவமானம் நமக்கு அவமானம் அப்படின்னு சொல்லி தான் சிகண்டி எஸ்கேப் ஆகிறார். வாழக்கூடாதுங்கிற முடிவில் காட்டுக்கு போகிறான். காட்டுக்கு போய் அங்கே ஒரு சிவலிங்கத்தை பார்க்குறான். பார்த்தோன்னா அவனுக்கு என்ன தோணுதுன்னா முன்ஜென்ம ஞாபகம் வருது. சிவனும் இதுவும் தான் இல்லைங்களா. அப்போ முன்ஜென்ம ஞாபகம் வந்தவொடனே என்னை மறுபடியும் பெண்ணாக படைச்சிட்டியே கடவுளே அப்படின்னு சொல்லி ஒரு கல்லை தூக்கி சிவலிங்கத்து மேலே அடிக்கிறதுக்கு போகும்போது அப்போ சிவன் என்ன சொல்கிறாரு, அசரீரியா, பெண்ணே என்னுடைய வாக்கு பொய்க்காது, இந்த ஜென்மத்தில் நிச்சயமாக நீ பீஷ்மரை கொல்வாய்.
இப்போ பீஷ்மர்கிட்ட வந்து அவள் போர் பயிற்சி கற்றுக்கும் போது அவரை தான் நம்ம கொல்ல வந்திருக்குன்றது அவளுக்கு தெரியாது தெரியாது.
அவளுக்கு தெரியாது. ஆமாம், ஏன்னா
ஆனால் இப்போ வந்து சிவன் சொல்லிட்டார் இல்லையா, பீஷ்மருக்கு தெரியுது.
ஆனால் பீஷ்மருக்கு தெரியுது. நீங்கள் இங்கே ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். பீஷ்மர்கிட்ட கற்றுக்கும் போது இவளுக்கு நான் தான் வந்து வந்து அம்பாங்கிறது தெரியாது அவளுக்கு.
ஆனால் பீஷ்மர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு இந்த தன்மையுடையவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணுங்கிற ஒரு பத்தில் அவர் கற்றுக் கொடுக்குறாரு. அவருடைய பெருந்தன்மையினால் நீ எல்லாம் என்ன என்ன செஞ்சிட முடியும், நான் வரும்னா தானே எனக்கு இறப்புன்னு எந்த ஒரு வாரம் இருக்குது, நீ ஒன்றும் செய்ய முடியாது, கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுக்குறாரு. ஸோ இது இருக்குது உள்ளர. இப்போ வந்து இந்த இங்கே சிவலிங்கத்தை பார்த்தவொன்னே தான் அவளுக்கு வந்து பழைய நினைவுகள் வருது.
இப்போ இன்னும் கோபம் ரொம்ப அதிகமாக இருக்குமே.
ஆமாம், கோபம் ஜாஸ்தி தான் வரும், இப்போ தான் வருது. இது வரைக்கும் சிகண்டிக்கு தன்னை பற்றியான எந்த சிந்தனையும் இல்லை. இப்போ வந்து இந்த சிந்தனை, இந்த இது வந்த உடனேயே தான் எதற்காக வந்திருக்கோங்கிற எண்ணமும் சிந்தனையும் வந்துடுது. பீஷ்மரை கொல்லணுங்கிற அந்த ஆவேசம் மீண்டும் அவளுக்கு அப்படியே அம்பா கேரக்டராக நிற்கிறார். சிகண்டி அம்பா கேரக்டராக நிற்கிறார். அப்போ ஒரு போர் செய்யணும்னா ஆணால் இருக்கணும், நம்ம பெண்ணாக இருக்கிறோமே எப்படி நம்ம போர் செய்கிறதுன்னு சொல்லிட்டு காட்டில் நடந்து போகிறா. அங்கே வந்து வயதான தோற்றத்தில் சத்தியவதியை சந்திக்கிறான். சத்தியவதியை பார்த்தோன்னே இன்னும் அவளுக்கு ஆவேசம் பொங்குது.
அவன் பையன் தானே அவர்.
ஆமாம், பீஷ்மரை உன்னுடைய மகன் வந்து நான் கொல்லாமல் விட மாட்டேன் பீஷ்மரை அப்படின்னு சொல்கிறா. அவன் சொல்கிறா, கோபத்தை குறைச்சிக்க, இவ்வளோ கோவப்படாத, அது அந்த ஜென்மத்தோடு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் கிடையாது, நான் பழி வாங்கிறதுக்குன்னே இந்த பிறவி எடுத்திருக்கேன், எனக்கு எல்லா விஷயமும் இப்போ தான் தெரியுது, அதனால் நிச்சயமாக நான் பீஷ்மரை கொல்வேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போகிறான். கிளம்பி போகும்போது அந்த வனத்திலேயே வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மாளிகை இருக்கிறது பார்க்குறான். அதான் அந்த மாளிகை போய் உள்ளே போய் அங்கே ஒரு எச்சன் இருப்பான். எச்சன் வந்து என்ன பண்ணுவான், இவனுக்கு உணவெல்லாம் பரிமாறினதுக்கப்புறம் நீ யார் எங்கேருந்து வர அப்படின்னு சொன்னோன்னா தன்னுடைய கதையை சொல்லுவான். இந்த மாதிரி துருபதனுடைய மகளாக பிறந்தது, இந்த மாதிரி பெண்ணாக மாறினேன், இந்த மாதிரி ஆணாக மாறினேன், இந்த மாதிரி பெண்ணாக தான் இருக்கிறேன் நான், எனக்கு ஆணாக மாறினா தான் நான் வந்து என்னுடைய சபதத்தை நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சொன்னோடனே அந்த எச்சன் சொல்கிறான், ஒன்றும் கவலைப்படாத, எனக்கு அந்த சக்தி இருக்குது, நான் நினச்சேன்னா என்னுடைய ஆண்மையை இன்னொருத்தருக்கு வழங்க முடியும், அவங்களுடைய பெண்மையை என்னால் ஏற்றுக்க முடியும். அதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. இப்போ வந்து உனக்கு வந்து இப்போ நிரூபிக்கிற ஒரு ஸ்டேஜில் நீ இருக்கிறனால நான் இப்போ உன்னை ஆணாக மாற்றிடுறேன், மாற்றிட்டு நீ போய் உன்னுடைய நீ ஆணுங்கிற நிரூபிச்சுட்டு வந்துடு. ஏன்னா இங்கே வந்து ஒரு முனிவர் வர்றாரு, முனிவர் வந்து எனக்கு ஒரு யாகம் பண்ணணும்னா அதுக்கு நான் ஆணாக தான் உட்காரணும், அங்கே ஆணாக உட்காந்தா தான் அந்த யாகத்தை பண்ண முடியும், அதனால் நீங்கள் திரும்பி வந்துடு அப்படின்னு சொல்லி சொல்கிறான் ஏச்சன். இவளும் சிகண்டியும் வந்து இப்போ ஆணாக மாதிரி நாட்டுக்கு போகிறா, தான் ஒரு ஆணுங்கிறத வந்து நிரூபிச்சுட்டு அவள் திரும்பி வர்றான். ஆனால் என்னன்னு கேட்டால், இவன் சொன்ன இந்த எச்சன் சொன்ன குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடியே முனிவர் வந்துடுறார். அவர் ஒரு டேட் சொன்னார்னாக்க அந்த டேட்டுக்கு முன்னாடியே முனிவர் வந்துடுறாரு. முனிவர் வந்து பார்க்கும்போது இவன் பெண்ணாக இருக்கிறான். எச்சன் எங்கே எச்சனை கூப்பிடுன்னு முனிவர் கேட்குறாரு. நான் தான் அது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, நீ என்னடா பெண்ணாக மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி, பெண்ணாக நீ பெண்ணாகவே இருந்து
ம்
நீ பெண்ணாக இருக்கவே கடவுது அப்படின்னு சொல்லி அவர் சாபம் விட்றாரு கோபத்தில். விட்டோன்னே ஒரு சாபம் வச்சுருக்க, தெரியாமல் நடந்து போச்சு, நான் ஒரு உதவி செய்ய போய் அந்த மாதிரி ஆகிடுச்சு, என்னை நீங்கள் காப்பாற்றுன்னு சொன்னோன்னா அப்போ என்ன சொல்கிறாருன்னா, யாராக நீ உன்னுடைய ஆண் தன்மை யாருக்கு கொடுத்தாயோ அவன் இறந்தால்தான் உனக்கு அது நீ ஆணாக மாறுவ, அது வரைக்கும் நீ பெண்ணாக இருப்பான்னு சொல்லி இப்போ அவர் முனிவர் சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ சிகண்டி வந்து மறுபடியும் வந்து அங்கே நிற்பான். நின்னவொடனே நான் மா வந்துட்டேன் நான், நீங்கள் மா மாற்றிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை இல்லை என்னால் மாற முடியாது, நீ இறந்தால்தான் எனக்கு ஆண்மை வரும் அப்படிங்கிறத எனக்கு இந்த மாதிரி சாப முனிவர் விட்டு போயிட்டார், அதனால் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு. இப்போ சிக்கல் பாருங்கள், இப்போ இவ இறந்தால் தான் அங்கே அவன் மாற முடியும் அப்படின்னு ஒன்று. அப்போ என்னுடைய சபதத்தை நான் நிறைவேற்றணும்னு சொல்லி இப்போ சிகண்டி கேட்டோம்னா, உன்னுடைய சபதத்தை நிறைவேற்றி நீ வா, அதற்கு பிறகு நான் மாறிக்கிறேன்னு சொல்லி இப்போ இந்த எச்சன் வந்து அவளுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தனா இப்போ வந்து வர்றா. இதுக்கு ஒரு காரணத்தை வந்து நாரதர் சொல்வார். ஏன் வந்து இவன் வந்து இப்போ ஆணாகமாக இருக்கான்னா, முதல் ஜென்மத்தில் வந்து அம்பாவாக இருந்து இந்த இல்லற வாழ்க்கையினுடைய சுகத்தை அனுபவிக்காமல் இறந்து போயிட்டான். அதனால் அந்த இல்லற சுகத்தை அனுபவிக்கணுங்கிறதுக்காக இங்கே வந்து மறுபடியும் வந்து இவங்க ஆணாக கொடுத்து இந்த இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு குழந்தைகளை பிறத்து பெற்றுக்கிட்டதுக்கு பிறகு நீ உன்னுடைய சபதத்தை நிறைவேற்றலாம் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்கிறதாக மகாபாரதத்தில் அது சொல்லப்படுது. அப்போது நாரதருக்கழக நன்மைகள் முடியுங்கிற மாதிரி நாரதர் ஒரு இடத்துக்கு வர்றாருன்னா காரணகாரியம் இல்லாமல் வரமாட்டாருங்கிறது நம்மளுடைய மகாபாரதத்துலேயும் சரி ராமாயணத்துலேயும் சரி எல்லா இடத்துலையும் நாரதர் வருகிறார் அப்படின்னாவே அங்கே ஒரு சூட்சமம் ஒன்று இருக்குன்னு அர்த்தம்.